முதியோர் பென்ஷன் தொகைக்காக விண்ணப்பம் கொடுக்குறதுக்காக வந்திருக்கேங்க. அதெல்லாம் தெளிவாக பண்ணி கொடுத்தாங்க. நான் விண்ணப்பம் பதிவு பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, எல்லாரும் வரப்போக எல்லாரும் சௌகரியம் அவன் இது முகாம் அமைச்சு கொடுத்து வந்தோடனே அவங்கவுங்களுக்கு எழுதி கொடுத்து பரவாயில்லைங்க, உடனே திருத்தி கொடுக்குறாங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்தோம். மனு கொடுத்தாச்சுங்க. மன்னைங்களுக்கு பொதுமக்களுக்கு ஆனால் சாப்பாடு போட்டாங்க.
சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா சா நிறைய சாப்பாடு போட்டாங்க. தண்ணியெலாம் குடிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. வெயிலில் பாதுகாப்பாக வச்சுருந்து எங்களுக்கு நல்லபடியாக கவனிச்சாங்க. மனு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்புறோம் வீட்டுக்கு.
மனு கொடுத்து முடித்தானே பொதுமக்கள் எல்லாரும் இங்கேயே சாப்பிட்டுக்கிறோம்.
புதுசாக இடம் வேணுங்கிறது மனு கொடுக்க வந்தேன், கொடுத்துட்டேன். நான் சாப்பாடு போட்டாங்க, நல்லா சூப்பராக இருந்தது.
மதிய உணவு எல்லாருமே சாப்பிட்டு போகணும்னு சொல்லி எல்லாத்துக்குமே சாப்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
மதிய சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நல்லா தெளிவாக பண்ணியிருந்தாங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய முகாம் போட்டு மக்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு
செந்தில் பாலாஜி அவர்களுக்கும்.
ரொம்ப மனமார்ந்த.